வணக்கம், Raido Astrology Centre. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு குலதெய்வ கோபம் அல்லது சாபம். இது பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. ஒருவேளை குடும்பத்தில் கஷ்டம் இருந்தால் குலதெய்வ கோபம்னு சொல்லலாம். நீங்கள் ஜாதகம் பார்க்குற இடத்துல சொல்லியிருப்பாங்க. சில ஜாதக அமைப்புகளை வச்சு, சுக்கிரனோட அமைப்பை வச்சு சொல்லுவாங்க. இல்லை சனிக்கு 6ல் இருக்கிற கிரகங்களை வச்சு உங்களுக்கு குலதெய்வ தோஷம் சாபம் இருக்குது, குலதெய்வம் கோபமாக இருக்குது, அதுக்கு வழிபாடு சரியாக நடத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நீங்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, நம்ம தான் வருஷா வருஷம் போய் செய்கிறோம், முறைப்படி செய்கிறோம், அந்த வழிமுறைப்படி அசைவ படையல்னா அசைவ படையல், சைவ படையல்னா சைவ படையல் போட்டு சரியாக தானே செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அப்புறம் எப்படி குலதெய்வ கோபம் வரும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இதில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது.